tnpsc group four தேர்வாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். tnpsc group four தேர்வை பொறுத்த வரைக்கும் தேர்வர்கள் தொடர்ந்து நம்மக்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, tnpsc group ஃபோர்னுடைய ரிசல்ட் எப்போது வெளியாகும்னு சொல்லிட்டு தொடர்ந்து கேட்குறீங்க. அதே மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறதுனால ரிசல்ட் வெளியாகுமா அல்லது மறுதேர்வு நடக்குமா அல்லது இன்னும் டிலே பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து கேட்குறீங்க. ஸோ இப்போ நமக்கு கிடச்சிருக்கிற தகவல் அடிப்படையில் பார்த்திங்க அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி வந்து பார்த்திங்கன்னா பேப்பர் கரெக்ஷன் பண்ணுற ஒர்க் எல்லாமே வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அந்த ப்ராசஸ் எல்லாமே இப்போ போயிட்டுருக்கு. ஸோ அது முடிந்த உடனே நமக்கான தேதியை வந்து வெளியிட்டுருவாங்க. ஸோ தேதி எப்படி இருக்கும்னு நம்ம எக்ஸ்பெக்ட் ஒரு எக்ஸ்பெக்டட் டேட் சொல்லாமே தவிர கன்ஃபார்ம் டேட்டு சொல்ல முடியாது. அடுத்த மாதத்தில் மிடில் வந்து ரிசல்ட் வெளியாகும் அப்படிங்கிற மாதிரியான தகவல் தான் கிடச்சிருக்கு. ஆனால் இப்போ வந்து பேப்பர் கரெக்ஷனுக்கான ஆன்கோயிங் ப்ராசஸ் எல்லாமே டிஆர்பி தரப்பில் போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரியான தகவலும் வந்திருக்கு. அதனால் நம்ம இவ்வளோ வெயிட் பண்ணிட்டு அடுத்த மாதத்தில் வந்து அடுத்த மாதம் மிட்டுக்குள்ளே அடுத்த மாதம் பாதிக்குள்ளே கண்டிப்பாக நம்மளால் ரிசல்ட்டை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும். அதுக்குள்ளே ஆன்சர் கீயும் வெளியிடுவாங்க அப்படிங்கிறது தான் கிடச்சிருக்கக்கூடிய நியூஸ். மேலும் இது மாதிரியான tnpsc group four சம்மந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.